என்னதான் அதிசயமா இருக்குது, திடீர்னு கோயிலுக்கெல்லாம் கூட்டிட்டு வந்திருக்க. நானே சொன்னா கூட கோயிலுக்கு கூட்டிட்டு வர மாட்டேன். எனக்கு அங்கிட்டு போகணும், இங்கிட்டு போகணும், டிராவல்ஸுக்கு போகணும், வயலுக்கு போகணும், நான் போகலைன்னா யாரும் வேலை செய்ய மாட்டாங்க, அப்படி இப்படிலாம் சொல்லுவேன். இன்னைக்கு நீயே கூட்டிட்டு வந்திருக்கியே, என்ன ஏதாவது சந்தோஷமான விஷயம் ஏதாவது இருக்குதா? என்னதான் என்னமோ சரியில்லையே, நல்ல சிரிப்பா இருக்குது, என்ன விஷயம் சொல்லேன், எனக்கும் கேட்க ஆர்வமா இருக்குல்ல.
பொருடி, ஏன் இப்படி வர? சொல்லத்தானே கூட்டிட்டு வந்திருக்கேன். ரெண்டு விஷயம் இருக்குது. ரெண்டாவது உள்ள விஷயம் முதல்ல சொல்லுதேன். என்ன, நான் நல்லபடியா டிரைவிங் படிச்சு முடிச்சுட்டேன். இனி எந்த வண்டினாலும் எப்பனாலும் ஓட்டுவேன். அப்பா கூட டூர் போகணும்னு சொல்லிட்டு இருக்காருல்ல, நான் தான் கார் ஓட்டணும்னு அப்பாட்ட சொல்லலான்னு இருக்கேன். இது என்னை பொறுத்தவரை என் வாழ்க்கையில பெரிய விஷயம். ரொம்ப பயந்துட்டே இருந்தேன். கார் ஓட்டுறதுலாம் ஈஸின்ட்டு நீ சொல்லிதான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன், படிச்சு புரிஞ்சுக்கிட்டேன். பொன்னி, இப்ப தாண்டி புரியுது ஏன் ஆம்பளை எல்லாம் கல்யாணத்துக்கு முன்ன வர ஏதோ இருந்தோம் வந்தோம் சாப்பிட்டோன்ட்டு ஜாய் என்ஜாய் பண்ணோன்ட்டு இருப்பாங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் இப்படி ஏன் இருக்கணும், அடுத்தடுத்த படிக்க போகணும்னு நினைச்சு முன்னேறி வராங்களேன்ட்டு நினைச்சேன். இதுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் முழுக்க சப்போர்ட் அவங்க மனைவி மாதிரியே தான். என்ன கூட இருந்தே நீங்க எப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் அப்படின்ட்டு அவங்கள வழி நடத்தி ஒரு வழிக்கு கொண்டு வந்துருவாங்க. பொண்டாட்டி சொன்னாலும் நம்ம கேட்கணும். ஆமா, இவளுக்கு என்ன தெரியும், நம்ம வேலையை பார்ப்போன்ட்டுலாம் இருக்கக்கூடாது. நானும் நினைச்சிருக்கேன் உன்கிட்ட சொல்லதுக்கு என்ன, இவ சொல்லி நம்ம கேட்க மாட்டேன் நினைச்சிருக்கேன். ஆனா பரவாயில்ல, நீ சொன்னது கேட்டதுனால தானே இந்த கார் ஓட்ட கத்துக்கிட்டேன். இல்ல பயந்து பயந்து அப்படியே இருந்திருப்பேன்.
இது வேறையாக்கும். சரி சரி, நீ தானே நினைச்சா நினைச்சுக்க. அப்புறம் இன்னொரு விஷயம் ஏதோ சொல்லணும்னு சொன்னேன்லத்தா, அதையும் சொல்லிடுறேன், சஸ்பென்ஸ் வைக்காததான்.
அதுவா, அதுதாண்டி மிகப்பெரிய விஷயம். இதெல்லாம் நமக்கு நடக்குமா? பணக்காரங்க எங்க இருக்காங்க, நம்ம எங்கிட்ட இருக்கோம். கண்டிப்பா எங்க அம்மா அப்பா பண்ண புண்ணியந்தியா பூமாரிக்கு நல்ல ஒரு மாப்பிள்ளை அமைஞ்சிருக்கு.
ஆ, என்ன பூமாரிக்கு மாப்பிள்ளை பார்த்துருக்கீங்களா? புரியலதான்.
பாத்திருக்கீங்களா இல்லடி, பாத்திருக்கோம். பூமாரிக்கெல்லாம் இப்படி ஒரு இடம் அமையும்ட்டு கனவுல கூட நம்ம நினைச்சிருக்க மாட்டோம். இந்த அன்னைக்கு வந்தாருல கடை துறக்க, அதாண்டி அப்பாவுக்கு கூட நிறைய உதவி பண்ணியிருக்காரு மகேஷ்குமார் சார். அவருக்கு ஏதோ ஒரே ரெண்டு பையங்களாம், ஒரு பையன் வெளிநாட்டுல இருக்கானாமா, இந்த இளைய பையனாமா. இந்த பையனுக்கு பொண்ணு பார்த்துட்டு இருக்காங்களாம். நம்ம குடும்பம் அவருக்கு ரொம்ப பிடிச்சிருச்சான். அதான் அந்த பையனுக்கு உங்க பொண்ணை தருவீங்களா என்னன்னு அப்பாட்ட கேட்டிருப்பாரு போல.
ஐயோ பாவம் இல்ல பூமாரி, அவளுக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியலையே. இது என்ன திடீர்னு இப்படி?
என்னடி நல்ல விஷயம் சொல்லியிருக்கேன் அப்படியான்ட்டு சந்தோஷமா கேட்பேன்ட்டு பார்த்தா என்னவோ பேமொழி முழிச்சுக்கிட்டு அங்கிட்டு பார்த்து நிக்க. ஏன் உனக்கு சந்தோஷமா இல்லையா? பூமாரி நல்ல இடத்துக்கு போனா சந்தோஷம் தானடி நீ நினைக்கணும்.
ஷோ என்ன தனி என்னை எம்பிட்டு தான் புரிஞ்சிருக்கியாக்கும். பூமாரிக்கு ஒரு நல்லது நடக்குன்ட்டு ஏன் முத சந்தோஷப்படுறது நான் தான். சின்ன பிள்ளையில இருந்தே அவளை நான் என் கூட பார்த்துருக்கேன், வளர்ந்துருக்கா, சண்டை போட்டிருக்கோம், பேசியிருக்கோம். அவ ஒரு நல்ல இடத்துக்கு போனா அதை விட சந்தோஷம் என்ன இருக்குது சொல்லு. இல்லதான் மகேஷ்குமார் சாரு ரொம்ப வசதியானவர். அவங்களுக்கு இருக்கிற ஸ்டேட்டஸ்க்கு பெரிய பெரிய பணக்கார வீட்டுல கல்யாணம் பண்ணுவாங்க. நம்ம ஏதோ மிடில் கிளாஸ்ன்னு கூட சொல்ல முடியாது, ஏதோ மாமா வந்ததுனால கூட மிடில் கிளாஸ்ன்ட்டு சொல்லிக்கலாம். நம்ம வீட்டுல பொண்ணு எடுக்கணும்னு சொல்றாரு, அதான் கொஞ்சம் யோசனையா இருக்கு. அது மட்டும் இல்ல, பணக்கார பசங்க எப்படி இருப்பாங்கன்னு நம்ம சொல்ல முடியாதுல்ல.
அதானே பார்த்தேன், என்னடா நீ இப்படி நிக்கியேன்ட்டு நான் ஒரு நிமிஷம் ஆடி போனேன். அம்மா சொல்லும் போதே எனக்கு கேட்கத்தான் செஞ்சேன். ஏம்மா பணக்கார இடத்துல எப்படி கொடுக்க, அவங்களுக்கு நமக்கும் ஒத்து போகுமா, அவங்களுக்கு செய்யுங்கிட்டு நம்ம செய்ய முடியுமா அப்படி இப்படின்னு அம்மாட்ட கேட்டேன். அம்மா என்ன சொல்லுச்சுன்னா, அவரு பணம் காசை பத்தி எதுவுமே யோசிக்கல, நல்லபடியா கல்யாணத்தை மட்டும் முடிச்சு விட்டா போதும் அப்படின்னு தான் சொன்னாருப்பா. அது இல்லாம குடும்பத்தை அவருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நம்ம வீட்டுல எல்லாரும் ஒண்ணு ஒண்ணா இருக்கோம்லடி, அது அவர் என்னவோ பிடிச்சிருக்கு போல. அவங்க வீட்டுல ஒரு ரெண்டு பையங்க தானா, ஒரு பையன் கூட அவ்வளவா பேச மாட்டானா, வெளிநாட்டுல இருக்கானாமா, எப்பனாதான் போன் பண்ணுவானாமா. இந்த பையன் தான் கூடயே இருக்கணும், நம்ம ஊர்ல உள்ள பிள்ளைய கல்யாணம் பண்ண வைக்கணும் அப்படின்ட்டு ஆசைப்படுதாருன்னு அம்மா சொல்லுச்சு.
அப்பனா இது நல்ல விஷயம் தான் தான். இது பூமாரிட்ட சொன்னீங்களா? பூமாரிட்ட ஒரு வார்த்தை கேட்க கூடாதா?
அட என்ன பொண்ணு நீ, அம்மா அப்பா செஞ்சு வச்சா நல்லதுதான் செஞ்சு வைப்பாங்க, என்ன அவளை பிடிச்சி பாலுங்கணத்துல தள்ளி வைப்பாங்க? அதெல்லாம் அவள்கிட்ட கேட்கணும்ட்டு எந்த அவசியமும் இல்ல. இதை விட நல்ல சம்பந்தம் அமைஞ்சிருமா என்ன? நீ ஏன் யோசிச்சு பாரு.
அப்படி இல்லதான், பூமாரி எதுவும் சொல்ல மாட்டாதான். இருந்தாலும் முரண்டு ஒண்ணு இருக்குல்ல, படிச்ச புள்ள வேற, ஒரு வார்த்தை கேட்கறது எனக்கு பொறுத்தவரை நல்லது. இந்தா மாரியத்தான் கல்யாணத்துக்கே பொண்ணு பார்க்கையில அத்தாண்டா பொண்ணு பிடிச்சிருக்கான்னு கேட்டேன்னு சொன்னீங்க. அப்படி இருக்கும்போது அதே மாதிரி தானே பூமாரியும் ஒரு வார்த்தை கேட்டா ஒன்றும் தப்பு இல்லையே.
சரி, இப்படி தூரம் சொல்லுது இல்ல, எப்படியும் வீட்டுல கேட்பாங்களா இருக்கும். நான் கேட்க வேண்டாம்னு சொன்னேன், கேட்காம இருக்க மாட்டாங்க, கேட்பாங்க. கேட்டா என்ன சரின்னு தான் சொல்ல போறா. இந்தா அங்க போய் வீடெல்லாம் பார்த்துட்டு வந்துட்டு அப்படி சொல்லிட்டு இருக்கா, இது அப்படி இருக்குது இப்படி இருக்குது, வீட்டுக்குள்ள குழு குழுன்னு இருக்குது அப்படிங்கா. கண்டிப்பா அவளுக்கு பிடிக்கும்.
என்ன துளசி எப்படி இருக்க? சாப்பிட்டியா? உடம்புக்கெல்லாம் இப்ப எப்படி இருக்குமா? டாக்டர் எதுவும் சொன்னாங்களா? செக்கப் வேற போனியே.
ஆ இருக்கேம்மா. ரொம்ப டயர்டா இருக்குது, படுத்தே இருக்கணும் போல இருக்குது. சும்மா படுத்தாலும் போர் அடிக்குது. அதான் காத்தோட்டமா கொஞ்சம் நடப்பமே அப்படின்ட்டு நடந்தேன். கோயிலுக்கு போலான்னு கிளம்புனேன். அவருக்கு ஏதோ முக்கியமான வேலை இருக்குன்ட்டு போயிட்டாரு. சரி சாயந்தரம் பாத்துக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். நீ என்னம்மா செய்த? சமையல்லாம் முடிச்சிட்டியா இனிதானா? அது இந்த நேரங்கள்ல இப்படி தாண்டி இருக்கும். துளசி, இன்னொரு விஷயம் உன்கிட்ட பேசணும், கோவப்படாத. நான் அன்னைக்கு உன் மாப்பிள்ளைகிட்ட கூட சொன்னேனே, நம்ம மதனுக்கு பூமாரிய கல்யாணம் பண்ணி வைக்கிற விஷயமா என்ன இருந்து கேளேன். நாள் போயிட்டே இருக்கு, வயசும் போகுதுல்ல. அவனுக்கு சீக்கிரம் கல்யாணம் வேற பண்ணி வச்சா ஏன் கடமை முடிஞ்சிரும்ட்டு பாக்குதேன். உனக்கும் நாளை டெலிவரி ஆனா கூட மாட ஒருத்தி இருப்பாள்ல, அடுத்தவளை கொண்டு வைக்கிறதுக்கு ஏன் பூமாரியை கொண்டு வைக்க கூடாது? நம்ம குடும்பத்துக்குள்ள ஆச்சுல்ல. பேசுடி, உன் மாப்பிள்ளடி என்ன ஏதுன்ட்டு கேளு. நீ வேற சும்மா இரியாம்மா. இந்த குடும்பத்துக்குள்ள பொண்ணு எடுக்கிறது பையன் எடுக்கிறதுலாம் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. நீ அப்படி பேசும்போதே எனக்கு அன்னைக்கு உடன்பாடு இல்லை. அது இவர்கிட்ட வேற நீ சொல்லியிருக்க. அதெல்லாம் வேணாம், பெசாட்டி இரி. மதனுக்கு இப்பதானே வேலை கிடைச்சிருக்கு. ஒரு 6 மாசம் ஒரு வருஷம் போட்டு எல்லாமே ஒர்க்கெல்லாம் செட் ஆகட்டு. அதுக்கப்புறம் நல்ல பொண்ணா பார்த்து நம்ம கல்யாணம் பண்ணி வைக்கலாம். குடும்பத்துக்குள்ள என்ன கல்யாணம் ஆனாலும் எப்படியாவது ஒரு பிரச்சனை வரதான் செய்யும். நல்லா இருக்காதுமா அது. என்னடி இப்படி சொல்லுத? நான் வேற எங்கிட்டும் முன்னெல்லாம் பாக்கல, இந்த பிள்ளைதான் கெட்டணும்ட்டு நான் இருக்கேன். இப்படி சொல்லிட்ட. அதெல்லாம் எதுவும் இல்ல. குடும்பத்துக்குள்ள கல்யாணம் பண்ணாதான் என்னைக்கும் உறவு நீடிக்கும்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, எதுவும் நினைக்காத. மாப்பிள்ளைகிட்ட சீக்கிரம் பேசி எனக்கு நல்ல முடிவா சொல்லதுக்கு பாரு. என்ன 2 நாள்ல மாப்பிள்ளைகிட்ட பேசு. இல்லையா உன் மாமனாருக்கு நம்பரை கொடு, நான் பேசி என்ன ஏதுன்னு கேக்குறேன். என்னது மாமனாரா? என்னம்மா நீங்க, இப்பதான் அவரே வந்திருக்காரு. சரி பொறுங்க, 2-3 நாள் போகட்டும். இவர்கிட்ட சொல்லி பேசி என்ன ஏதுன்ட்டு கேட்டு சொல்லுவேன். சரிம்மா, வைக்கட்டுமா?
வாங்க பூமாரி மேடம். உங்களை எல்லாம் இப்ப பார்க்கவே முடியல, ரொம்ப பிஸி. அதுவும் என் மாமனார் வந்ததுல இருந்து ரொம்ப ரொம்ப பிஸி. ஒரு ஃபோன் போடுறது இல்ல, ஒரு மெசேஜ் போடுறது இல்ல, ஒரு வாய்ஸ் நோட் போடுறது இல்ல, நம்மளே கால் பண்ணா கூட அட்டன் பண்றது இல்ல. அவ்வளவு பிஸி ஆயிட்டீங்க. உங்களை மீட் பண்ணது கூட ஒரு 10 டேஸ் முன்னாடி அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கினா மட்டும்தான் உங்களை மீட் பண்ணணும் போல இருக்குதே.
என்ன கார்த்திக் இப்படிலாம் பேசுறீங்க? போங்க கார்த்திக், அப்படிலாம் ஒண்ணும் இல்ல. நான் என்ன எல்லாருக்கும் தெரியும்படியா போனை வச்சு பேசிக்கிட்டு இருக்கேன்? ஏதோ பேக்குக்குள்ள போட்டிருப்பேன். வீட்டுல அல்லாத நேரம் மெசேஜ் பண்ணுவேன், போன் போடுவேன். அன்னைக்கு திருச்சி போனங்கிறது திடீர்னு பிளானு, திடீர்னு கிளம்பணும். அப்படி இருந்தும் நான் அங்க போய் அப்பா செல்ல இருந்து கூப்பிட தானே செஞ்சேன். நீங்க தான் எடுக்கல. மெசேஜ் பண்ணல.
ஆமா ஆமா, 3 நாள் 4 நாளைக்கு ஒருக்கா ஒரு மெசேஜ். இது பெரிய விஷயம் இல்ல. அப்பா எதுக்குதான் இன்னும் காலேஜ் லீவ் விடுவாங்கன்னு இருக்குது. லீவ் இல்லாட்டா கூட தினமும் போனாவது பேசலாம், அட்லீஸ்ட் மீட் பண்ணா கூட. அப்புறம் திருச்சியில எல்லாத்தையும் மீட் பண்ணியாச்சா?
ஆமா கார்த்திக், அது ஏன் கேக்குறீங்க? அன்னைக்கு வந்தார்ல அவர் வீட்டுக்கு தான் திடீர்னு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு போயிட்டோம். அங்க பார்த்தா அங்க ஒரு கிறுக்கன் இருக்கான். சரியான கிணக்கு இருக்கேன். நான் போனேன்னா வெளியெல்லாம் சுத்தி பார்த்துட்டு வீட்டுக்குள்ள போலான்ட்டு போறேன். என்னைய பார்த்து வீட்டு வேலைக்கு வந்திருக்க சீரடி அப்படி இப்படின்ட்டு பேசிட்டான். மனசு சங்கடமா போச்சு. பிற வேற யாரும் தெரியாத நம்ம எதுவும் பேசக்கூடாதுன்ட்டு பேசாம இருந்தேன். அப்புறம் ராத்திரி பார்த்தனே, சாரு ஒரு பாட்டிலையும் கையில வச்சுக்கிட்டு அழுது அழுது அந்த பாட்டிலையும் பார்த்துக்கிட்டே இருக்காரு. பகல்ல என்ன பேசினாரு, ராத்திரி பார்த்தா இப்படி. சரியான கிறுக்கன் தான் அவன்.
என்ன உன்ன திருடின்னு சொன்னானா? உன்ன திருடின்னு சொல்றதுக்கு அவன் யாரு? இப்படிதான் ஒரு வீட்டுக்கு வந்தவங்கள கொஞ்சம் கூட மேனஸ் இல்லாம பேசுறதா? அறிவுங்கிறது கொஞ்சம் கூட இல்ல. நீ சும்மா விட்ட பூ மாதிரி.
இல்ல கார்த்திக், நானும் பேசாட்டு இருந்தேனா திடீர்னு பார்த்தோன்னே ஏதோ சொல்லிட்டான். அது அப்பா வந்து பேசணும்னு பேசாம இருந்தான். சரி என்ன செய்ய, ஒவ்வொரு வீட்டையும் இப்படிதான் சில பணக்காரருக்கு இருக்குது, இப்படிதான் இருக்கும் போல.
பத்தியா, சொல்ல அந்த விஷயத்தையும் மறந்துட்டேன். இன்னும் ஒரு 15 நாள்ல நானும் அம்மாவும் உங்க வீட்டுக்கு வந்து உன்னை பொண்ணு கேட்க வர்றோம். ஓகேவா? வரக்கூடாது அப்படிலாம் நீ சொல்லவே கூடாது, பாத்துக்க. அம்மாவும் என்கிட்ட ரொம்ப நாளா கேட்டு கேட்டு நீ வரலைன்னா நானே போயிருவேன்னு சொல்லிட்டாங்க. இன்னும் அம்மாவை நான் கண்ட்ரோல் பண்ண முடியாது. சரியா? வீட்டுக்கு வந்து முத பேசட்டும், அப்புறம் நிச்சயதார்த்தத்தை முடிப்போம். ஒரு 6 மந்த் கேப்ல மேரேஜை முடிப்போம். ஓகேவா?
பொண்ணு கேட்க வராங்களா? கார்த்தி எனக்கு பயமா இருக்குதே, பயமா இருக்கு கார்த்திக். இப்பவுமே கல்யாணமா? ஒரு 2 இயர்ஸ் முடியட்டுமேன்னு பாக்குறேன். சரி அதுக்கு என்ன, ஏன் கார்த்திக் தானே வீட்டுல வந்து அத்தையை பேச சொல்லுங்க. நீங்க சொன்ன மாதிரி முதல் என்கேஜ்மெண்ட், அதுக்கப்புறம் ஒரு 6 மந்த் இல்ல 1 இயர் கேப்ல நமக்கு மேரேஜ், ஓகேவா? அது வரை நம்ம அப்படியே மீட் பண்ணிட்டு அப்படி ஜாலியா ரவுண்ட் அடிச்சுட்டு இருக்கலாம்.
எப்பா நீ என்ன சொல்லுவேன்னு நினைச்சிட்டு இருந்தேன். இன்னும் யாராலையும் கண்ட்ரோல் பண்ண முடியாது. அம்மா கோவத்துல இருக்காங்க. இன்னும் நீ டைம் கேட்டுட்டே இருந்தா நடக்குது வேற அப்படின்னு. எனக்கும் ஓகே. இப்ப மேரேஜ் பண்ணா கொஞ்சம் பெட்டர்னு ஃபீல் ஆகுது. மதனுக்கும் மேரேஜ் ஆயிட்டுல. அவன் அடிக்கடி என்ன கடுப்பேத்தனே என்கிட்ட வச்சு ஒய்ஃப்ட்ட வச்சு போன் பேசிக்கிட்டே என்ன கடுப்பேத்துறான். நானும் அவனை பதில் கடுப்பேத்த வேணாம். அதான் அம்மா வரட்டும், ஓகேவா? உன்னோட படிப்புக்கெல்லாம் எந்த இதுவும் வராது, அதுக்கு நான் கேரண்டி. முதல் என்கேஜ்மெண்ட் நீ சொன்ன மாதிரி 1 இயர் இல்ல 2 இயர்ஸ் அப்புறம் கூட மேரேஜ் பண்ணிக்கலாம். படிப்பை கம்ப்ளீட் பண்ணணும். நம்ம எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் அதை கம்ப்ளீட் பண்ணிடணும் பூமாரி.
சரிங்க கார்த்திக். நான் படிக்கணும் ஆசைப்பட்டதே உங்களோட மோட்டிவேஷன் ஸ்பீச்சால மட்டும்தான். நீங்க சொன்னீங்கன்னு ஒரு காரணத்துக்காக தான் நான் காலேஜுக்கே போனேன். இந்தா ஒரு வருஷம் முடிய போகுது.
சரி, தாராளமா அத்தையை கூட்டிட்டு சீக்கிரமே வந்துருங்க, ஓகேவா? சரி, நான் கிளம்பட்டுமா? டைம் ஆகுது. அப்பா வேற வீட்டுல தான் இருக்காரு.
பரவாயில்லையப்பா, 2 நாள் இல்ல, நல்லா பாத்துக்கிட்டீங்களே. 2-3 டிக்கெட் போட்டிருக்கீங்க, ஒரு லாங் டூர் அரேஞ்ச் பண்ணிருக்கு. பரவாயில்ல, உங்களை வச்சுட்டு நீ எங்கேயும் கிளம்பிடலாம் போல இருக்குதே. அப்பா நான் மட்டும் பாத்துக்கல, சரவணாவும் தான். ஒரு நாள் பூரா சரவணா தான் பாத்துக்கிட்டான். அடுத்த நாள் தான் நான் பாத்துக்கிட்டேன். சரவணா பரவாயில்ல, எல்லாம் கத்துக்கிட்டான்ப்பா. ஆரம்பத்துல பயந்தான், ஆனா இப்ப எல்லாம் கத்துக்கிட்டான். நம்ம 2 பேரும் இல்லாட்டா கூட சரவணாவே பாத்துக்குவான். அப்படிதானே சரவணா? இன்னும் நாங்க இல்லாட்டி கூட நீயே பாத்துக்குவ என்ன? அட பரவாயில்லையே, வெரி குட். சரவணா நீயே பாத்துக்கிட்ட, எப்படி மேனேஜ் பண்ண? போங்கப்பா நீங்க. முத நாள் பயமா இருந்துச்சு, தனியா வந்து என்னடா இப்படி உட்காந்துருக்கமேன்ட்டு. நான் வந்து நேரம் பார்த்து ஒருத்தன் இங்கிலீஷ்ல வேற தசு புசுன்னு வச்சுக்கிட்டு இருந்தான். என்ன நல்லா இருப்பீங்க, தமிழ்ல பேசுங்க அப்படின்னேன். அவரு சரின்ட்டு பேசினாரு. என்னமோ பாதி அட்வான்ஸ் திட்டம் வாங்கி வச்சேன். ஏதோ கோவாக்கு எங்கிட்ட போகணுமா, அப்புறம் அண்ணன் தான் வந்து டிக்கெட் போட்டு கொடுத்துச்சு. பரவாயில்லப்பா, பயந்துட்டுதான் இருந்தேன், ஏதோ அப்படி அட்ஜஸ்ட் பண்ணிட்டேன். பரவாயில்லடா சரவணா, மாறியாவது சமாளிச்சிருவான், காலேஜோட படிச்சிருக்கான். நீ மேனேஜ் பண்ணது பெரிய விஷயம்டா. இப்படிதான்டா கத்துக்கணும். இங்க பாரு சரவணா, பிறக்கையிலே யாரும் எதுவும் கத்துக்கிட்டு வரதில்ல, சரியா? நமக்கு ஒரு பொருள் மேலேயோ ஒரு படிப்பு மேலேயோ இன்ட்ரெஸ்ட் இருக்கிறதுனால தான் அதை நல்லபடியா படிச்சு முடிக்கிறோம். அதே மாதிரிதான் தொழிலும். இன்ட்ரெஸ்டோடி பாரு, ஈஸியா இருக்கும்டா. இந்தா வயலுக்கு எம்புட்டு வேகமா போற, காலையில எந்திரிச்சு சாப்பிட்டோமோ சாப்பிடலையோன்ட்டு ஓடுது இல்ல, உனக்கு பிடிச்சிருக்கு போற. அதே மாதிரி இது உனக்கு பிடிக்கலதான், இருந்தாலும் நீ கொஞ்சம் கொஞ்சமா கத்துக்கிட்டா உனக்கே பிடிச்சிரும். சரிங்கப்பா, அதுக்கு என்ன வந்துட்டா போச்சு. அப்பா, அம்மா ஏதோ பூமாரிக்கு மாப்பிள்ளை பத்தின்னு சொல்லிச்சு. அட ஆமாடா, உங்கள்கிட்ட பேசிட்டே இருந்தேன். மாரி சரவணா அன்னைக்கு வந்தார்ல சாரு, அவருக்கு பையன்தான், நல்ல பையன், தங்கமான பையன். நமக்கு இப்படி ஒரு சம்பந்தமயமான்ட்டு எனக்கே ஆச்சரியன்ட்டா பாரு. நல்ல மனுஷங்க, அவங்க வீட்டுல எல்லாருமே சூப்பர் கேரக்டர். மூத்த பையன் தான் கொஞ்சம் சுடுமுஞ்சு, அவன் வர்றது இல்ல, அவன் வெளிநாட்டுல போய் செட்டில் ஆயிட்டு இருக்கான். நம்ம பூமாரிக்கு கொடுத்தா நல்லா இருப்பாடா. என்ன நினைக்கிறீங்க நீங்க? உங்கள்ட்ட இதை பத்தி பேசணும்ட்டு இருந்தேன்.
உங்களுக்கு பிடிச்சிருக்காப்பா? இடம்னா நல்ல இடம் தானப்பா. நம்ம பணம் இருக்குன்ட்டு நம்ம தங்கச்சியை தள்ளிடவும் கூடாது. பார்த்து விசாரிச்சு தீர விசாரிச்சுதான் கொடுக்கணும். உங்களுக்கு தெரியும்ல, உங்களுக்கு ஓகேன்ட்டா எங்களுக்கும் ஓகே தான். பூமாரிட்டே ஒரு வார்த்தை கேட்டுக்கலாம்ல.
மாரி நீ கவலையே பட வேணாம். என் பிள்ளைக்கு நான் அம்பிட்டு சீக்கிரத்துல இறங்கிடுவேனா என்ன? பணம் காசுன்ட்டுலாம் நான் இறங்கல. நல்ல மனுஷன், மேடம் நல்ல குணம், தங்கமான குணம், பையனும் சூப்பர் டைப்பு, நல்லா படிச்சிருக்கான். மத்தபடி பணம் காசு எல்லாம் இருக்குது. ரெண்டாவது தான் அது, முத குணம் தான். நம்ம குமாரி கொடுத்தா நல்லா இருப்பா. அதான் ஞாயிற்றுக்கிழமை எதுவும் வர சொல்லுமாடா, பொண்ணு பார்த்துட்டு போட்டுமே.
அப்பா ஜாதகம்லாம் பார்க்க வேணாமா? எப்படியும் அவங்க பிடிச்சதே வராங்க. வந்து நிச்சயதார்த்தம் அதுவும் பண்ணணும்னு சொன்னா என்ன செய்ய? ஜாதகம் இருக்க பாத்துக்கிட்டோமாப்பா?
அட நீ வேற, எதுக்கு நீ ஜாதகம் கீதம்ட்டு அதெல்லாம் ஒண்ணும் தேவையில்லை. என்ன எனக்கும் பொண்ணுக்கும் என்ன ஜாதகம் பார்த்தா கல்யாணம் பண்ணோம், நாங்க நல்லா இல்ல? அத மாதிரிதான் நல்ல சம்பந்தம் வந்துன்னு வையேன், மனசு ஒத்து போச்சுன்னா கல்யாணத்தை பண்ணிட வேண்டியதுதான். எந்த காலத்துலதான் இருக்கியோ தெரியல, சாதகம் சாதகம்ட்டு. அதெல்லாம் வேணாம்ப்பா. நல்ல இடமா தோணுன்னா முடிச்சிருவோம். ஆமாடா, மாறி சொல்றதுலயும் நியாயம் இருக்குது, சாதகம் பார்க்கணும்ல.
அப்பா, அவளை ஞாயிற்றுக்கிழமை முத வர சொல்லுங்க. முத பாக்கட்டு, நம்ம வீடெல்லாம் பார்த்து எடுத்து உங்களுக்கு பிடிக்கட்டு. அதுக்கப்புறம் நம்ம எல்லாம் பேசுவோம். அவங்களுக்கு ஓகேன்ட்டா அதுக்கப்புறம் நிச்சயதார்த்தம் வச்சுக்கலாம். சரவணா சொன்ன மாதிரி சாதகம்லாம் வேண்டாம் தான். நல்ல இடமா தானே இருக்கு, நல்லா தான் இருப்பா, எந்த கவலையும் இல்ல.
சரிப்பா, அப்ப பூமாரிட்ட கூட ஒரு தரம் கேட்டுக்கிட்டு வர சொல்லுவோம். வேணாம்ப்பா, பூமாரிட்டெல்லாம் கேட்க வேணாம். அவங்கள வர சொல்லுங்க முத ஞாயிற்றுக்கிழமை. அந்த பாத்துக்கிட்டு போட்டு அதுக்கப்புறம் அவள்கிட்ட என்ன ஏதுன்ட்டு கேட்டுக்கிடுவோம். அவளுக்கு பிடிக்கத்தான் செய்யும். நம்ம சொல்லி அவ என்ன கேட்காம இருக்க போறா? அதெல்லாம் நல்ல இடம் தான். அவளுக்கு அந்த பிடிச்சிருக்குன்னு அம்மா சொல்லிச்சுல்ல வீடெல்லாம், அதெல்லாம் அவளுக்கு பிடிக்கும். பெசாட்டு ஒன்னும் கேட்க வேணாம். அவளுக்கு போன போட்டு ஞாயிற்றுக்கிழமை வர சொல்லுங்க. சரியா, அப்போ சாயந்தரமே போன் போட்டு ஞாயிற்றுக்கிழமை போல வர சொல்றேன். சும்மா வந்து பாத்துட்டு போட்டும். நீ இது அப்புறம் பேசிக்கலாம்.